ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பு பணியை இந்த நற்செய்தி முதல் வாக்கியத்திலே சுருக்கி விடுகின்றது. இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார், அவர்களுடைய தொழுகை கூடங்கள் எல்லாம் கற்பித்து வந்தார் என்று சொல்லப்படுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருவருகை காலத்திலே நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி, நம் ஆண்டவர் பரிவு உள்ளவர் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. ஆண்டவரிடம் இருக்கக்கூடிய அதே மனநிலை நமக்கும் வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் கூட்டத்தின் மீது பரிவு கொண்டார் என்று நாம் பார்க்கின்றோம். பரிவு கொண்டார் என்று சொல்கின்ற பொழுது அவருடைய உடலினுடைய ஒவ்வொரு அணுவும் அசைவும் பரிவை வெளிப்படுத்தியது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏதோ கண்களில் மட்டுமல்ல, மாறாக எப்போதெல்லாம் ஆண்டவர் நோயாளிகளை சந்தித்தாரோ, பிணியாளர்களை சந்தித்தாரோ, கஷ்டப்பட்டவர்களை சந்தித்தாரோ, அப்போது அவருடைய உடலினுடைய ஒவ்வொரு அணுவும் ஆண்டவருடைய பரிவை அறிவித்தது என்று சொல்லப்படுகிறது. எனவேதான் நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம், நயின் ஊரின் விதவையினுடைய மகன் இறந்து போன போது ஆண்டவர் பரிவு கொண்டார் என்று பார்க்கின்றோம். நோயினாலும் பெய்யினாலும் பீடிக்கப்பட்டவர்களுடைய வேதனை கண்டு இருக்கின்ற பொழுது ஆண்டவர் அவர்கள் மீது பரிவு கொண்டார் என்று பார்க்கின்றோம். மக்கள் பசியும் பட்டினியுமாக இருந்தபோது அவர்கள் மீது பரிவு கொண்டார். ஆயனில்லா ஆடுகளைப் போல இருந்த மக்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுடைய பசியை தீர்த்தார் என்று நாம் பார்க்கின்றோம். அதே போல தொழுநோயாளர்களுடைய தனிமை அறிந்து அவர்கள் மீது பரிவு கொண்டார் என்று நாம் வாசிக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவை போல இந்த திருவருகை காலத்திலே நாம் ஒவ்வொருவரும் நமக்கு தெரிந்த மனிதர்கள் கஷ்டப்படுகின்ற பொழுது, துன்பப்படுகின்ற பொழுது, வேதனைப்படுகின்ற பொழுது அவர்கள் மீது நாம் பரிவு கொள்கின்றோமா? இன்று நற்செய்தி தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு என்று சொல்லப்படுகிறது. எத்தனையோ மக்கள் தேவையில் இருக்கிறார்கள், எத்தனையோ மக்கள் கண்ணீரோடு வேதனையோடு வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். நன்றாக இருக்கக்கூடிய ஆண்டவரால் அழைக்கப்பட்ட, ஆண்டவரால் இந்த பணியை செய்யப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் அவர்கள் மீது பரிவு கொள்கின்றோமாம், அவர்கள் மீது இரக்கப்படுகிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிறர் வடிக்கும் கண்ணீர் நம்முடைய உள்ளத்திலே காயங்களை ஏற்படுத்துகிறது என்றால் நாம் இன்னும் கிறிஸ்துவினுடைய சீடர்களாக இருக்கிறோம் என்பதிலே பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும். பிறர் துன்பப்படுகின்ற பொழுது, பிறர் கஷ்டப்படுகின்ற பொழுது நான் முகத்தை மூடி மறைத்து கொண்டு சென்றேன் என்றால் என் ஆண்டவர் எங்கே? எத்தனை வருடமாக இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை நான் கொண்டாடி இருக்கிறேன். அந்த கிறிஸ்து பிறப்பு விழாவினுடைய தாக்கம் என்ன? அந்த கிறிஸ்து பிறப்பு விழாவினுடைய ஏக்கம் என்ன? இயேசு எங்கே இருக்கின்றார் என்ற அந்த கேள்வி கூட பல நேரத்தில் எழக்கூடும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவை போல நமக்கு பரிவான உள்ளம் வேண்டும். இயேசுவை போல இரக்கம் கொண்ட மனநிலை வேண்டும். அதைத்தான் இன்றைய நாளில் நமக்கு சுட்டி காட்டுகிறது திருப்பாடல். உடைந்த உள்ளத்தாரை அவர் குணப்படுத்துகின்றார், அவர்களின் காயங்களை கட்டுகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் விண்மீன்களின் இலக்கத்தை எண்ணி அவை ஒவ்வொன்றையும் பெயர் சொல்லி அழைக்கின்றார். கடவுள் அவ்வளவு தூரத்திற்கு இரக்கமுள்ளவராக பரிவுள்ளவராக வெளிப்படுத்துகின்றார். நாமும் அந்த மனநிலையை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.